வணக்கம். இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் jambu ananthi. இன்றைக்கி நீங்கள் வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் பிரியாணி செய்ய போகிறா. ஏன்னா புரட்டாசி பிறக்க போகிறதுனால நாங்கள் கொஞ்சமாக பிரியாணி செய்ய போகிறோம். அதை பாப்பா தான் செய்ய போகிறா. பார்க்கலாம் வாங்க. லைட் ஒர்க் ஆகலை, அதனால் வத்திப்பட்டி யூஸ் பண்ணி தான் கேஸை பற்ற வைக்கிறோம். ஃபஸ்ட்டு அவளுக்கு தெரிஞ்ச மாரி செய்ய போகிறா, பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறா. எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். போடு, என்னென்ன போடணுமோ போடு. ஒரு இலை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டாரு. ஏலக்காய் எடுத்துக்கிட்டியா? சோம்பும் கொஞ்சம் எடுத்துக்கோ, போடு. பிரிஞ்சி இலை டப்பா எடுத்துட்டு வா. நாங்கள் கொஞ்சம்தான் மசாலா ஐட்டம்லாம் அதிகம் வாங்கி வைக்க மாட்டோம், கொஞ்சமாக தான் வாங்கி வைப்பேன். அதான் யூஸ் பண்ணுறா. சல்லிக்கரண்டி எடுத்துக்கலாமா? உங்களுக்கு என்னன்னு கேட்பீங்க, எனக்கு சுகரு, கையில் அடிபட்டிருக்கிறதுனால மேக்ஸிமம் ரைட் சைடு செய்யக்கூடிய, லெஃப்ட் சைடு தான் அடிபட்டிருக்கு. ரைட் சைடு செய்யக்கூடிய வேலைலாம் ஓரளவுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சில டைம் மயக்கம் மாரி வந்துடுது. அதனால் எதுவும் சமைக்க முடியல, எதுவும் சரி வர வேலை எதுவும் செய்ய முடியல. அதெல்லாம் பாப்பா தான் பண்ணுறாங்க, பாருங்கள். நெக்ஸ்ட்டு போடுங்க, எடுத்துங்க. வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டுத்தையும் தள்ளுறீங்க. நான் சொல்ல சொல்ல செய்கிறா, அவளுக்கு தெரியும் இதான் மெத்தடுன்னு தெரியும், அது எப்படி செய்யணும்னு தெரியாது. நாங்களாம் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கல, மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் வாங்கியாச்சு. போட்டுங்க. இது நல்லா வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு திரும்ப காட்டுறோம். கோல்டன் கலரில் வெங்காயம் லைட்டாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை போட்டுருங்கம்மா. புதினா இல்லை, கொத்தமல்லி மட்டும் இருந்துச்சு, போட்டுருங்க. கொத்தமல்லியும் போட்டுருங்க. அதை மட்டும் போட்டு செய்கிறோம். ஏன்னா இருக்கிறத வச்சு சிக்கன், கொஞ்சம் சிக்கன் தான், இதை வச்சு ஒரு 2 கிளாஸ் சாதம் தான் செய்ய போகிறோம். ஏன்னா நாங்கள் 3 பேர் தானே, கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கின பிறகு திரும்ப காமிக்கிறோம். தக்காளி போட்டு இப்போ வதக்குறா. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. சிக்கன் போடலாம் பாப்பா, போடுங்க. சிக்கன் போட போகிறாங்க, பார்த்து போடுங்க. சுட்டுக்காமல் அழகாக போடுங்க, பொறுமையாக போடுங்க. தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி போடு, போடுங்க முழுசா. பிடிச்சிட்டு கிண்டுங்க. நான் கிண்ட ஹெல்ப் பண்ணட்டுமா? பிடிச்சிங்க, கட்டினா பிடிச்சிங்க.
சிக்கன் நல்லா வேகட்டும், பார்க்கலாம் நம்ம என்னென்ன மசாலா ஐட்டம்லாம் போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச மாரி எங்களுக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு நாங்கள் பிரியாணி செய்கிறோம். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வதங்கிடுச்சு. என்னென்ன சொல்லுங்க?
பிரியாணி மசாலா, ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள்.
அதை மட்டும் அப்படியே இப்போ போட்டுக்க போகிறோம். ஏன்னா நல்லா காரம் சாப்பிடுவாங்க வீட்டில், அதனால தான் நல்லா வச்சு இது பண்ணி விடுங்க. பண்ணிவிட்டு நாங்கள் 2 கிளாஸ் இந்த கிளாஸால் தான் அரிசி எடுத்திருக்கோம். இந்த இருக்குது குக்கரில் வச்சுட்டு இப்போ குக்கரில் போட்டுட்டு நாங்கள் தம் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறோம் பிரியாணி ரெடி ஆனோடனே. பிரியாணி வேறு எங்கள் குக்கர் வேறு விசில் வராது, எந்த கண்டிஷனில் இருக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. நெய் விடுங்க, சும்மா பாக்கெட் நெய் தான் விடுறோம். அப்படியே கிண்டி கட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படியோ பாப்பா ரெடி பண்ணிட்டா. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து பாப்பா குட்டி குட்டி குட்டியாக நிறைய சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. இந்தாங்க சளிக்கரண்டி கிண்டுங்க பொறுமையாக. Okay, biryani ready. Thank you. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.